ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம வாழைப்பூ வடையை பற்றி பார்க்க போகிறோம். வாழைப்பூ வடைக்கு வந்து நம்ம தேவையான கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, சோம்பு எல்லாமே நான் ஒன்றா போட்டு ஊற வச்சுட்டேன். ஏன்னாக்கா எல்லாத்தையும் நறுக்கி போட்டோம்னா வாயில் கடிப்படும், குறைக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க. அதனால் வாழைப்பூவையும் நல்லா எடுத்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இந்த வாழைப்பூ எடுத்து வச்ச வாழைப்பூவை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டு இந்த கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, வரமிளகா, சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வச்சுருக்கோமா, எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அரை அரைச்சிடணும். ரொம்ப நே ஐஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிடணும். இதையும் வெட்டி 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 வச்சுருக்க அந்த வாழைப்பூவையும் சேர்த்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் ரொம்ப இது மாதிரி எப்படி கடலைப்பருப்பு வரையெல்லாம் சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து நாங்கள் இப்போ சேர்க்க போகிறது, வெட்டி சேர்க்க போகிறது ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று. அதை நல்லா இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அல்லது ஒரு ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கணும். அவ்வளோதான் நாங்கள் சேர்க்குறது. ஏன்னா மொறு மொறுப்பு நல்லாயிருக்கும் சூப்பராக. அதனால் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த அதாவது இந்த பெரிய வெங்காயம், இந்த கடலைப்பருப்பு, இந்த கார்ன்ஃப்ளவரோ அல்லது பச்சரிசியோ ஏதோ ஒரு ஒன்று வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மெல்லிசாக வடை மாரி தட்டிட்டு உள்ளார போட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு ஒரு வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆகிடும். அது வந்து இப்போ என்னன்னாக்கா ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோம். வான எண்ணெய் சட்டியை வச்சு நல்லா ஹீட் ஆகணும். அதில் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் நல்லா வேகும். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா எண்ணெயை குடிச்சிரும். இல்லை அப்படின்னு சொன்னால் வேகாது. அதனால நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். நல்லா இல்லை சிம்மில் வைக்காமல் ரொம்ப அதிகமான தீயில வச்சோம்னா மேலெல்லாம் வந்து நல்லா செவந்து இருக்கும், உள்ளார வடை வந்து வெந்து வெந்தே இருக்காது, அப்படியே பச்சையாகவே இருக்கும். அதனால நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டோம்னா நல்லா மொறு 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 மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு வாழைப்பூ வடை ரெடி. இதேமாரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.